வணக்கம் நண்பர்களே, ஆஃபேஜ் தென்காசி வேலியாடு சேல்ஸுக்கு வந்திருக்கு. இது மொத்தம் உருப்படி பார்த்தீங்கன்னா 9 உருப்படி, 8 பொட்டை ஒரு கடை. எல்லாமே நல்ல தெளிவான ப்ரீடு தான். இது போக பார்த்தீங்கன்னா சுத்த கருப்பு கொடியாட்டில் ஒரு 7 பொட்டை கிடக்கு. நம்ம 8+1 எடுத்துக்கலாம், இல்லை 10+1 எடுத்துக்கலாம், இல்லை மொத்தம் 15+1 எடுத்துக்கலாம். குறைஞ்சது 8+1 சேல்ஸுக்கு. இது யாருக்காவது வேணால் கால் பண்ணுங்கள், நம்ம கண்டிப்பாக நம்ம முறையில் எடுத்துக்கலாம். நிறைய பேர் கால் பண்ணுறீங்க, எனக்கு 10+1 வேணும்னு கேட்டிருந்தீங்க. அவங்க.